ஹை வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரித்திகா டைனிங் ஹாலில் எல்லாரும் சாப்பிட வராங்க. அப்போது ரித்திகா இந்திராணியை வெறுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி சேரில் உட்காடுறாங்க. அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, என்னம்மா இந்திராணி சேரில் உட்காந்துருக்க, அங்கே இந்திராணி மட்டும்தான் உட்காருவா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரித்திகா சொல்கிறாங்க, என்ன ஆளாளுக்கு சும்மா இந்திராணி மட்டும் தான் உட்காருவா, அவளுக்கு மட்டும் தான் இந்த இடத்துல உட்கார உரிமை இருக்கா, சாதாரண சேர் தானே, அதில் என்ன இந்திராணிக்கு ஒரு சேர், எங்களுக்கெல்லாம் ஒரு சேரு, எல்லாருமே ஒரே மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உதய பெருமாள் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, இந்திராணியோட சேர்ல நீ உட்காராத, எந்திரி அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகா வந்து காதுலே வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அயலி சொல்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, சின்ன பிள்ளைத்தனமா இந்த சேருக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதையாக எந்திரிச்சு இந்த சேர்ல உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, உன்னோட அட்வைஸ் எல்லாம் என்னால் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ இந்திராணி அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, ரித்திகா எந்திரி, நான் இங்கே தான் உட்காருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகா சொல்கிறாங்க, ஏன் நீ இங்கே வேற சேரே இல்லையா, அது என்ன ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இங்கே தான் உட்காரணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, அது என்னோட சேர், எனக்கு வழிவிடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னுமே அயலி சொல்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, தேவையில்லாமல் வம்பு பண்ணாத, ஒழுங்கா எந்திரிச்சு இந்த சேர்ல உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ செல்வராணி கூட சேர்ந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருமா ரித்திகா, சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணாத, வா எஞ்சி வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் சொல்கிறத கேட்டுட்டு அசிங்கப்பட்டு அங்கேருந்து ரித்திகா எஞ்சிடுறாங்க. அப்போ ரித்திகா உட்கார வர சேர் வந்து உடஞ்சிருக்கும். அயலி வந்து இந்த இடத்துல உட்காராத அப்படிங்கிற மாதிரி சொல்ல வருவாங்க. ஆனால் ரித்திகா வந்து டப்புன்னு அந்த சேர்ல உட்காந்துருவாங்க. அந்த சேர் உடஞ்சி ரித்திகா வந்து கீழே விழுந்துருவாங்க. அதனால அங்கே இருக்கிறவங்களாம் பயங்கரமாக ஷாக் ஆகுவாங்க. ரித்திகாவுக்கு அந்த இடத்துல பயங்கர அசிங்கமாயிடும். அதனால எல்லாருமே பிடிச்சி செம்மையாக திட்டுவாங்க. இப்போ எல்லாருக்குமே சந்தோஷம் தானே, என்னைய அந்த சேர்லேருந்து எந்திரிச்சு இந்த சேர்ல உட்கார சொன்னீங்க, ஆனால் பார்த்தீங்களா இப்போ என்ன ஆச்சுன்னு, என்னை யாரும் அசிங்கப்படுத்துறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அயலியை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ அயலி சொல்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, நான் அந்த சேர் உடஞ்சிருந்ததை பார்த்தேன், அதனால தான் இதில் உட்காராதன்னு சொல்ல வந்து அதுக்குள்ளே நீ உட்காந்துட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா வந்து அயலியை செம்மையாக திட்டுறாங்க. வாயை மூடு, எல்லாம் ஒன்னால தான், என்னைய எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டல, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு ரூமுக்கு அழுதுகிட்டே போயிடுறாங்க. ரூமுக்கு போயிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ கபிலன் வராங்க. கபிலன் வந்து ரித்திகாவை சமாதானப்படுத்துறாங்க. ஆனால் சமாதானம் ஆகுற மாதிரியே தெரியல. அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, நீ பண்ணுறது தப்பு, நீ எதுக்காக இந்திராணி அக்காவோட போட்டி போட்டுட்டு இருக்க, அவங்க கிட்ட நீ நல்ல விதமாக இருந்துக்கிட்டனா இந்த வீட்டில் பிரச்சனையே வராது, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அது மாதிரி நீயும் உன்னோட வேலையை பார்த்துட்டு நீ பாட்டுக்கு பேசாம இரு, எதுக்காக அவங்களோட போட்டி போட்டுக்கிட்டே இருக்க, அதனால தான் உனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தனா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியில போற மாதிரி ஆயிடும், இந்த வீட்டை விட்டு நம்ம வெளியில போயிட்டோம்னா அப்புறம் நம்ம எங்க போய் தங்குறது அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து ரித்திகா கிட்ட கேட்குறாங்க.
அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இங்கே பாரு கபிலன், ஆமாம் நான் பண்ணது தப்பு தான், ரொம்ப பெரிய தப்பு. உன்னை மாதிரி எதுக்குமே லாய்க்கில்லாதவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாரு, என் புத்தியை செருப்பாலேயே அடிக்கணும், நீ எதுக்குமே லாய்க்கில்லை கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த அசிங்கத்தை தாங்க முடியாமல் கபிலன் ரித்திகாவை பலார்னு அரைஞ்சிடுறாங்க. அப்போ கபிலன் சொல்கிறாங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்க, ரொம்ப எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க, நான் உன்னோட நல்லதுக்கு தானே சொல்கிறேன். இந்திராணி அக்காவை புரிஞ்சு நடந்துக்கிட்டா அவங்க நம்ம கிட்ட நல்ல விதமாக தான் இருப்பாங்க, நீ இப்படியெல்லாம் போட்டி போட்டனா அப்புறம் நம்மளுக்கு நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகா சொல்கிறாங்க, இங்கே பாரு கபிலன், நான் உன்னோட நல்லதுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கேன், அது ஏன் உனக்கு புரியவே மாட்டேங்குதுன்னா என்னோட உரிமையை தானே கேட்டேன், அதுக்காக எதுக்கு என்னை இப்படி அடித்து அசிங்கப்படுத்துற அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து கபிலன் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, இப்போ தானே நீ கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்க, நீ கொஞ்சம் அமைதியாக இரு, எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் ரித்திகாவை சமாதானப்படுத்துறாங்க. அப்போ ஜமுனா ரித்திகாக்கு கால் பண்றாங்க. ரித்திகாவும் அவங்க அம்மா கால் அட்டன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜமுனா வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே ரித்திகா கிட்ட சொல்றாங்க. எதுக்காக ரித்திகா நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையா போமா, நம்ம பொறுமையா இருந்தாதான் நம்மளுக்கு எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகா யோசிக்கிறாங்க, இங்க நடந்த பிரச்சனை எப்படி அம்மாவுக்குலாம் தெரியும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது செல்வராணி ரூம்குள்ள வராங்க. அப்போ செல்வராணி சொல்றாங்க, நான் தான் உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை ரித்திகா, நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தனா நம்மளோட நிலைமை என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ ரித்திகா வந்து அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு நான் இனிமேட்டு நல்லா இருப்போமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ செல்வராணி ரித்திகா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, நீ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இந்திராணி கூட சண்டை போட்டுட்டு இருக்காத, அவளை பத்தி உனக்கு தெரியாது, எல்லா விஷயத்தையும் பொறுப்போட நடந்துக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ ரித்திகா மனசுல நினைக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து நீ அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, இனிமேட்டு நான் சும்மாவே இருக்க மாட்டேன், கண்டிப்பா நான் பழி வாங்காம விட மாட்டேன். இந்திராணி அயலி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே என் வாழ்க்கையில இப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க, கண்டிப்பா அவங்கள நான் உண்டு இல்லைன்னு பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ரித்திகா பண்ணதெல்லாம் பார்த்துட்டு இந்திராணி வந்து ரொம்பவே மன உளைச்சல்ல இருக்காங்க. என்னது இது ரித்திகா, ஒரு சின்ன இந்த சீட்டுக்காக இப்படியெல்லாம் கோச்சிக்கிட்டு போறாளே, இந்த பொண்ணோட நடவடிக்கையே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பாவை அவங்க அப்பா கிட்ட வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருப்பா. இந்திராணி வரதை தெரிஞ்சுக்கிட்டு போர்வை போத்திட்டு வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருப்பா. அப்போ இந்திராணி பாவையை பார்க்கறதுக்காக வருவாங்க. அப்போ பெட்ஷீட்டை எடுத்து பார்க்கும்போது பாவை செழியன் கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதை பார்த்ததுமே இந்திராணிக்கு செம்ம கோவம் வரும். அப்போ இந்திராணி செழியன் கிட்ட சொல்லுவாங்க, இனிமேட்டு என் பொண்ணு கூட பேசுறதெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி அந்த காலையும் கட் பண்ணிடுவாங்க. அப்போ பாவை கிட்ட சொல்லுவாங்க, எதுக்கு பாவை நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது பாவை சொல்லுவாங்க, எனக்கு டான்ஸ் காம்படிஷன் இருக்கு, அதுக்காக டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அந்த டீச்சர் வரல, எனக்கு அப்போ யார் டான்ஸ் சொல்லி தருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்திராணி சொல்லுவாங்க, இதான் உன்னோட பிரச்சனையா, வேற டான்ஸ் டீச்சரை நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஐலி கிட்ட கேட்பாங்க, ஐலி உனக்கு டான்ஸ் நல்லா ஆட தெரியுமா, பாவைக்கு கொஞ்சம் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி தரியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அதுக்கு ஐலி சொல்லுவாங்க, எனக்கு டான்ஸ் எல்லாம் ஆட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து கபிலன் வந்து அந்த இடத்துல கிராஸ் ஆவாங்க.
அப்போ ஐலி கையில் மோதிரம் போட்டிருக்கிறத பார்த்துட்டு கபிலன் பயங்கரமாக ஷாக் ஆகுவாங்க. என்னது இது, ரித்திகா கையிலையும் அந்த மோதிரம் இருக்குது, ஐலி கையிலையும் மோதிரம் இருக்குது. அப்போ இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்களா தான் போலீஸ் ஆஃபீஸராக இருக்க முடியும். யாராக இருக்கும்? கண்டிப்பாக ரித்திகாவாக இருக்காது, ஒரு வேளை ஐலியா இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கபிலன் அந்த மோதிரத்தை பற்றி ரித்திகா கிட்ட கேட்பாங்க. என்ன ரித்திகா, நீயும் உன் அக்கா ஐலி ரெண்டு பேருமே ஒரே மாதிரி மோதிரம் போட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்போ ரித்திகா சொல்லுவாங்க, அது எங்கள் அப்பா எங்கள் ரெண்டு பேத்துக்குமே ஒரே மாதிரி தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு கபிலனுக்கு பயங்கர டவுட் வரும். அப்போ அயலி உஷாராயிடுறாங்க. ஒரு வேளை கபிலனுக்கு டவுட் வந்துருச்சோ நம்ம மேலே, அதனால தான் இந்த மோதிரத்தை பற்றி விசாரிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது அவங்களுக்கு ஃப்ளாஷ்பேக் ஒன்று ஞாபகம் வருது. ஏற்கனவே வீட்டுக்குள்ளே ஒருத்தன் சிலிண்டர் போடுற மாதிரி வந்தான்ல, அவனை மூஞ்சிலே அடிச்சிருப்பாங்க. அப்போ தான் அவங்க கையில் இருக்கிற மோதிரத்தோட அச்சு அவன் மூஞ்சில பதிவாயிருக்கும். அந்த அச்சை வச்சு தான் இப்போ கபிலன் வந்து அந்த மோதிரம் யார் போட்டிருக்காங்களோ அவங்க தான் போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறான் அப்படின்ட்டு நம்ம ஐலி நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. அப்போது சிவா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. சீனியர், நாளுக்கு நாள் நம்ம மேலே இருக்கிற டவுட்டு கபிலனுக்கு அதிகமாயிட்டே போகுது. இதுக்கு என்ன பண்ணுறது? நம்மளுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே எப்படியாவது நம்ம உண்மையை விசாரிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கான டைம் முடிஞ்சிருச்சுன்னா இந்திராணி அக்கா நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. நம்ம வெளியில இருந்து எந்த உண்மையுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறத இந்திராணி கேட்க வருவாங்க. அப்போ இந்திராணி வரதை பார்த்துட்டு அயலி சிவா இவங்க ரெண்டு பேருமே உஷாராயிடுறாங்க. இந்த சைடு கபிலனுக்கு அயலி சிவா இவங்க ரெண்டு பேர் மேலேயும் டவுட் வந்துருச்சு. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர்த்துல யாரும் ஒருத்தவங்க தான் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கணும். ஏன்னா பூரணி விஷயத்தில் இவங்க இந்த அளவுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ பூரணியை இந்த கேஸ்ல இருந்து காப்பாற்றிருக்காங்கன்னா இவங்க போலீஸ் ஆஃபீஸராக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண முடியும். நான் விட மாட்டேன், கண்டிப்பாக அயலி சிவா இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறத சீக்கிரமாக கண்டுபிடிச்சி அவங்கள இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கபிலன் என்னதான் பிளான் பண்ணாலும் அதுக்குள்ளே நம்ம அயலி சிவா இவங்க ரெண்டு பேருமே கபிலனை பற்றின விஷயம் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி சீக்கிரமாக அவங்கள போலீஸில் ஒப்படைக்கணும். அப்போ தான் எபிசோட் வந்து வேற லெவலில் போகும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.